இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நல்லது செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு நன்மைத்தனங்களை செய்ய முயன்றபோது பலவிதமான எதிர்ப்புகளை சந்தித்தார். உடனிருப்பவர்களெல்லாம் அவர் செய்கின்ற நன்மைத்தனத்தை நிறைவு செய்வதற்காக அதை தடுப்பதற்கான பல வழிகளில் அவரை பலவிதமான வார்த்தைகளால் காயப்படுத்தினார்கள். ஆனால் இயேசு அதையெல்லாம் காது கொடுத்து கேட்டு அதனை முன்னிட்டு தான் செய்ய விரும்புகிற நற்செயலை செய்யாமல் இருக்கவில்லை. எத்துணை இடர்பாடு வந்தாலும் ஏச்சு பேச்சுக்களை சந்தித்தாலும் செய்ய வேண்டிய நன்மைத்தனத்தை செய்பவராகவே இயேசு தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இந்த இயேசுவைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வில் எத்தகைய இடர்பாடு வந்தாலும் எல்லா இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் நன்மை செய்வதை மட்டும் நமது வாழ்வின் இலக்கு என்பதை உணர்ந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.